பூத்த சிறு நெஞ்சு, இது தெரியல. ஆ, இங்க இருக்கு.
பாரு தரணிமா, எல்லாரும் என் பேரு பொருத்தமா இருக்குன்னு சொல்றாங்க.
செந்தமிழ் தேன்மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாய், நிலாவென சிரிக்கும்
அக்கா இல்லக்கா போங்க.
நல்லா இருக்குது.
மலர்கொடியாய், பைங்கிளி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தழை குனிவாள்.
செந்தமிழன் சிவா சிஸ்டர் இல்ல தம்பி. எனக்கு பொன்மானை தேடி பாடுங்க. எனக்கு பொன்மானை பொன்மானை தேடி.
பொன்மானை தேடி. ஐயோ யாரு?
செந்தமிழ் தேன் மொழியார் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியா.
தேன்மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாய். ஆஹா, ஃபர்ஸ்ட்ல இருந்து பாடுவோம்.
ஆ தமிழ் தேன் மொழியார் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியார் நிலாவென சிரிக்கும் மலர்.
செந்தமிழ் தேன்மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாய், நிலாவென. இல்ல, இதுல வந்து சித்தி, நீங்க இங்க போட்டீங்களா டியூனு, அது வந்து ரெண்டாவது இதுக்கு நிலாவென இந்த இதுக்கு தான் வரும். இருங்க நான் சொல்றேன் பாருங்க. செந்தமிழ் தேன்மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாய்.
சிரிக்கும் மலர் கொடியார்.
அப்படி ஒரு அப்படி இருங்க. செந்தமிழ் தேன்மொழியாய் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாய், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாய். அப்படிதான் நீங்க போட்டுட்டு நிலா வரும்.
பைங் பைங்கிளி இத என்ன பைங்கிளி இதழில் பலரசம் தருவார் பருகிட தலை குனிவார் காற்றினில் பிற.
அப்படிதான். பைங்கிளி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தழை குனிவாள்.
ஆஹா இது வராது. சரி விடு அக்கா.
ஆஹ்
பொன்மன் பொன்மானை தேடி.
இந்த பாட்டு எனக்கு தெரியல.
பொன்மான தேடி போன
ஆ அது எப்படி நம்ம மட்டும்
இந்த மேல
ஏய், என்ன பாட்டுன்னு சித்தி இது எனக்கு தெரியல.
இது கொஞ்சம் ஷேர் சாங் மாதிரி.
ஆமா, அது என்ன எவனும் வரல, எவனுமே ஓட்டு போடுறது கேட்டா பார்த்து
நீங்க பாடுங்க, நான் செல்ல பிக்கப் பண்ணிக்கிறேன்.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
போடுறது ஓட்டு போடுன்னு எவன்கிட்ட கேக்குறானோ அவனுக்கு கொடுத்து வரலான்னு முடிவோடு இருக்கிறோம்.
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
எவனும் வந்து பேசலைன்னா, ஆமா, எவனும் வரலைன்னா எவன் அந்த பக்கமே போக கூடாது அப்படின்னு இருக்கிறோம்.
நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்ல.
அந்த மான்
ஏன்னா மூணு பேருக்கு
அந்த மான் போனமா
போன மயில
ஆகுதுங்க, மூணு பேருக்கு ஆகுது, யாருமே வரலைன்னா
என் ராசாத்தி
மயல்
அப்புறம் எப்படி காரணம்?
அடி நீ சொன்ன. ஐயோ வரமாட்டேங்குதே, வரே மாட்டேங்குதேக்கா.
சிஸ்டர், ரோஸ் சிஸ்டர் வர மாட்டேங்குது சிஸ்டர்.
மானே அது வேணா இதுல போய் தேடி பார்க்கலாமா?
எதுங்க சித்தி?
இவனும் நம்ம நம்ம ஓட்டுக்காக இவனும்
யூடியூப்ல போய் தேடி பார்க்கட்டுங்களா?
போய் பாடு.
நைட்டு.
சித்தி ஏன் சித்தி ரொட்டேட் வச்சிங்க?
அது அப்படிதான் ஆயிக்குது. நான் என்ன பண்ணுறது?
ஆ, ரொட்டேட் நீங்க எடுத்துடணும்.
Mister Ajith Kumar one four hi சகோ, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அதை வந்து யூடியூப்ல போய் கேட்டு பாருங்க. ஒரு டைம் எடுங்க.
என்ன ப என்னன்னு என்ன பாட்டு சித்தி பேரு?
பொன்மான தேடி நான் பூவோடு வந்தேன், நான் வந்த நேரம்.
ஆ, பொன்மான தேடி. நான் கேட்டு பார்த்துட்டு வரேன்.
இன்னொரு பாட்டு கேட்கலாமா? கேளுங்க சகோ.
கேட்கலாமே.
சவுண்டு கம்மி பண்ணிக்கலாம். இவ வாட்டர் ஸ்பீக்கர் போகிறாங்க.
நேர்ல இருந்தா ஜூஸ் வாங்கி கொடுத்திருப்பேன். ஏய், நேர்ல இருந்தா ஜூஸ் வாங்கி கொடுத்துருப்பாரா? நாங்க பாடின பாட்டுக்கா ஏன் சகோ காமெடி பண்றீங்க?
ஐயோ, லாக் போட்டு
வேற அப்போ கைப்பி ம்
மியூட் மியூட் பண்ணு.
போட்டுதான் இருக்கேன்.